ஏங்க, உங்கள்கிட்ட ஒரு 8 லட்ச ரூபா இருக்காங்க? 8 லட்ச ரூபா இருந்தா போதுங்க. உங்களுக்கு ஒரு 1.25 ஏக்கர் வாங்கி தரது என் பொறுப்புங்க. ஒன்னே கால், 125 சென்ட் இடத்த மிஸ் பண்ணிடுறாங்க. டைரக்ட் ஓனர். நாங்குநேரில இருந்து ஒரு 6 கிலோமீட்டர், திருநெல்வேலில இருந்து ஒரு 35 கிலோமீட்டர். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். பாதையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 அடி பாதை, பொது பாதை. ரெண்டு சைடுமே நம்ம இடத்துக்கு பக்கத்துல நாலு சைடுமே தோப்பு தான் அமைஞ்சிருக்கு. இப்போ முன்னாடி இருக்க தோப்பெல்லாம் பாருங்க. இது வந்து ஒரு நாகர்கோவில் கஸ்டமர் வச்சிருக்காப்புல. இந்த சைடு தோப்பை பாருங்க. ஃபுல்லாமே பக்கத்திலே உங்களுக்கு ஊர் அமைஞ்சிருக்கு. வாங்க, நம்ம இடத்த போய் பார்க்கலாம். டைரக்ட் ஓனர், வாங்க. பக்கத்துல எல்லாம் தோப்பை பாருங்க. எவ்வளவு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் கட்டி ஜம்முன்னு தோப்பு வச்சிருக்காங்க. உங்களுக்கு பாதை இதுதான், லீகல் பாதை. உங்களுக்கு 20 அடி பாதை. நீங்க என்ன வண்டினாலும் கொண்டு போய்க்கலாம். பாதையை பாருங்க, 20 அடி பாதை வந்துருது. அப்படியே அடுத்த இடத்துக்குமே உங்களுக்கு இந்த சைடு 20 அடி பாதை போயிருது. நம்ம இடத்துக்கும் 30 அடி பாதை வந்துருது. அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நாலு சைடுமே தோப்பு தான். நம்ம இடத்த சுத்தி நாலு சைடுமே உங்களுக்கு தோப்பு தான். நீங்கள் அழகா ஒரு போர் போட்டு இந்த இடத்த நீட்டா ரெடி பண்ணலாம். இதான் இடம். உங்களுக்கு ஃபுல்லாமே பென்சிங் போட்டு ஜம்முன்னு வச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த சைடு ஃப்ரண்டேஜ் பார்த்தா ஒரு 120 அடி நெட்டுக்கு இடம் உள்ள போகுது. அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். பூராமே இந்த நாட்டு வேப்பங்கன்னு ஜம்முன்னு வச்சு விட்டுருக்காங்க. ஒன்று ரெண்டு நீங்க எடுத்து ஒரு போர் போட்டு தென்னையை வச்சு விட்டா, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி விட்டா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. உங்களுக்கு நல்ல ஒரு தோப்பே ரெடி பண்ணிடலாம். செம்மண் பூமி.